ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டண்ட்டான அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லார் மைண்ட்லையுமே ITC கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் மெஜாரிட்டி ஆஃப் the portion நம்ம ITC பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ITCயில் வந்த புது இஷ்யூ என்னங்கிறத டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நான் கரண்ட்டாக மார்க்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிற சில கம்பெனிஸ் பற்றி மேலோட்டமாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது நான் பல வீடியோஸில் பண்ணிகிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நான் எப்படி ஷேர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறேங்கிற என்னோட அப்ரோச்சை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி இந்த கம்பெனிஸை உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ITC எதனால் இன்றைக்கி விழுந்ததுங்கிறத ஆல்ரெடி எல்லாருமே நியூஸில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ITCயில் ஒரு பிளாக் டீல் நடந்திருக்கு. 4.03 crore shares, அதாவது என்டையர் அவுட்ஸ்டாண்டிங் ஈக்விட்டியில் 0.31% of the shares வந்து which is worth 1614 crores, 400 rupees ஷேருங்கிற ப்ரைஸில் எக்ஸ்சேஞ்ச் ஆயிருக்கு. இதுக்காக ஷேர் ப்ரைஸ் 10% கிட்ட கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் 19% கிட்ட கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் ITCயில் என்னோடய பொசிஷனை நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். ITCயில் போட்டி போட்டு வாங்குறதுக்கு இது சரியான டைமா? ஷேர் ப்ரைஸ் கரெக்டானதுனால நம்ம ஒரு பெரிய அமௌண்ட்டை இப்போ ITCயில் போடணுமா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னொன்று பார்க்க வேண்டியது, ITC 34 month log விழுந்திருக்கு. இந்த ப்ரைஸில் ITC கிடச்சி கிட்டத்தட்ட 2-3 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கான முக்கிய காரணம் இப்போது புதுசாக வந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் தான். ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே இருந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி பார்க்கலாம். GST 28% இருந்தது. அப்புறம் செஸ் 2076 ருபீஸ்லேருந்து 4170 ருபீஸ் வரைக்கும் பர் 1000 ஸ்டிக்ஸ், அதாவது அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க இந்த சார்ஜஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ad valorem cess 5 to 36% வரைக்கும் இருந்தது. NCCD natural calamity contingent டியூட்டின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து அவங்க வந்து ஒரு சின்ன போர்ஷனை டியூட்டியாக வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நேச்சுரல் கலாமிட்டி இல்லை டிசாஸ்டர்ஸ் டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் ஒரு தனி என்டிட்டியை செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து 510 to 850 rupees per 1000 சிக்ஸுக்கு கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது புதுசாக அந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சரில் இன்னுமே ஃபுல் கிளாரிட்டி கிடைக்கல. 40% GST effective from February 1, இது confirm. New excise duty 2150 ருபீஸ்லேருந்து 8500 rupees per 1000 ஸ்டிக்ஸ்னு வந்து இருக்குது. இது இந்த 40% GSTக்கு மேலே அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணுவாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு அன்சர்டனிட்டி போயிட்டுருக்கு. அப்புறம் இந்த NCCD அன்சேஞ்சாக இருக்குமா இல்லை அதுலேயும் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வருவாங்களாங்கிற சில ஐடியாஸ்லாம் போயிட்டுருக்கு. இதை நான் ஒரு ஆர்டிக்கல்லேருந்து தான் எடுத்திருக்கேன். இனிஷியலாக ITCயோட ஏர்னிங்ஸ் எப்படி பாதிக்கப்படலாம் இந்த புது டேக்ஸ் சேஞ்ச்னாலங்கிறத பார்க்கலாம். டோட்டல் டேக்ஸ் பர் ஸ்டிக் 20லேருந்து 40% வரைக்கும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது from the already existing tax structure. Tax as a percentage of MRP இப்போ around 50 to 60% of MRP தான் டேக்ஸுக்கு போகுது. இப்போ 65 to 80% வரைக்கும் டேக்ஸ்க்கு போயிட்டு மீதி தான் ஏர்னிங்ஸ்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இனிஷியல் மேத் சஜஸ்ட் பண்ணுது. ஸோ இதை டேக்கிள் பண்ணுறதுக்கு கம்பெனி என்ன பண்ணணும்? எய்தர் இந்த டேக்ஸ் ஹைக்கை கன்சியூமர் மேலே போடணும், இல்லைனா இந்த டேக்ஸ் ஹைக்கை அவங்க வாங்கிக்கிட்டு அவங்களோட ஏர்னிங்ஸில் ஒரு பாதிப்பை எடுத்துக்கணும். ஸோ அப்படி ITC இந்த என்டையர் டேக்ஸ் ஹைக்கை கன்சியூமர் மேலே பேர்டனாக போட்டாங்கன்னா 18 to 35% வரைக்கும் ITC சிகரெட்ஸோட ப்ரைஸ் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ கூட 18 ருபீஸ் இருக்கிற சிகரெட் 40% கூட நீங்கள் வச்சிங்கன்னா அரௌண்ட் ஒரு 7-8 ரூபா, 25-26 ருபீஸ் வரைக்கும் தான் போக வாய்ப்பு இருக்குது. இன்னி வரைக்குமே எனக்கு அந்த 72 ருபீஸ்க்கு சிகரெட் போகுங்கிற மேத் புரிஞ்சதே இல்லை. அது எப்படி பாசிபிள்னு எனக்கு தெரில. அப்படி ITC consumer மேலே இந்த பேர்டன் போடாமல் அவங்க இந்த ஹைக்கை வந்து தன்னோட ஏர்னிங்ஸில் இம்பேக்டாக எடுத்துக்கிட்டாங்கன்னா earnings before interest tax depreciation EBITDA இருக்குல்ல, அது வந்து 40% கிட்ட அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் ஹைக்கை கன்சியூமர் மேலே போட்டாலும் வால்யூம் ஆஃப் சேல்ஸ் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. என்ன தான் சிகரெட் ஸ்மோக் பண்ணுறவங்க ஸ்மோக் பண்ணிகிட்டே இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே MRP போகும்போது டோட்டல் வால்யூம்ஸ் வந்து அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை இல்லைன்னு நம்மளால் மறுக்கவே முடியாது. முன்ன ஒரு 10 சிகரெட் அடிக்கிறவங்க ஒரு 7-8 சிகரெட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் ரெண்டே சினாரியோ தான். இந்த டேக்ஸ் ஹைக்கை ITC தாமேல எடுத்துக்கிச்சுன்னா ஏர்னிங்ஸ் பாதிப்படையும். இந்த டேக்ஸ் ஹைக்கை கன்சியூமர் மேலே பேர்டனாக போட்டுச்சுன்னா வால்யூம்ஸ் கம்மியாகும். எய்தர் வே ஏர்னிங்ஸில் ஒரு இம்பேக்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற அன்சர்டனிட்டி என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த exact manner and quantum of the tax implementation கிளியராக அவங்க சொல்லலை. இந்த GSTக்கு மேலே அடிஷ்னல் செஸ் இருக்கா, ப்ரீவியஸ் டேக்ஸ் ஸ்ட்ரக்சர்லேருந்து இருக்கிற NCCDலலாம் என்ன சேஞ்சஸ் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இன்னுமே கிளாரிட்டி கிடைக்கல. ரெண்டாவது கம்பெனிக்கிட்டே நம்மளுக்கு தெரிய வேண்டியது impact on volumes if the prices are raised. மூணாவது impact on margins if the prices are not raised. Price raise பண்ணாங்கன்னா, அதாவது சிகரெட்டோட விலையை ஏற்றுனாங்கன்னா வால்யூம்ஸில் என்ன இம்பேக்ட் இருக்கும், சிகரெட் விலையை ஏற்றாமல் தாமேலேயே அந்த பாதிப்பு ITC எடுத்துக்கிச்சுன்னா மார்ஜின்ஸில் என்ன இம்பேக்ட் இருக்கும். இது நம்மளுக்கு February 1லேருந்து தான் இம்ப்ளிமெண்ட் ஆகுதுங்கிறதுனால மார்ச் குவார்ட்டரில் தான் பாதி இம்பேக்ட் தெரியும். FY27ஓட ஃபஸ்ட் குவார்ட்டரில் தான் முழு இம்பேக்ட் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் இந்த tax hike long term impact வந்து லீகல் சிகரெட் இண்டஸ்ட்ரியில் என்னங்கிறது நம்ம போக போக தான் தெரியும். இதை பற்றின அன்சர்டனிட்டி மார்க்கெட்டில் இன்னுமே இருக்குது. ஸோ ITCயில் இன்றைக்கி கிடச்ச டிப்பை நானுமே யூட்டிலைஸ் பண்ணியிருந்தேன். மார்க்கெட் முடியறதுக்கு ஒரு 10-15 மினிட்ஸ் முன்னாடி வரைக்கும் நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாதுன்னு நான் டிசைட் பண்ணியிருந்தேன். ப்ரைஸ் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகட்டும்னு விட்டுட்டு நான் அரௌண்ட் 3:20 PM என்னோட பொசிஷனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தேன். பட் இந்த இடத்துல நான் என்னோட மொத்த கேஷையும் ITCயில் கொட்டுறதோ இல்லை நான் வந்து மார்க்கெட் கரெக்ஷன் போது யூஸ் பண்ணலான்னு வச்சிருந்த ஃபண்ட்ஸையோ பிரேக் பண்ணி போடணுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான டைம் இது இல்லை. அப்படி குயிக்காக ரெக்கவர் ஆகி 500 ரூபா 600 ரூபான்னு போகிற ஒரு கம்பெனியும் கிடையாதுங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். அவங்க ஒரு லோ பேட்டா ஸ்டாக் தான். அண்ட் இந்த அன்சர்டனிட்டி இன்றைக்கி நைட்டே கிளியர் ஆகலாம், நாளைக்கு ஆகலாம், 2 நாள் கழிச்சு ஆகலாம், ஒரு குவார்ட்டர் கழிச்சு ஆகலாம். ஏன் நம்மளுக்கு அடுத்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வர வரைக்குமே இதோட இம்பேக்ட் என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். ITC share price மறுபடியும் 400 ரூபாய்க்கு போனாலுமே என்னடா 360 ருபீஸில் அது ஷேர் கிடச்சதே அதை மிஸ் பண்ணிட்டுமேங்கிற வருத்தம் எனக்கு இருக்கவே இருக்காது.
லாங் டேர்மில் பார்க்கும்போது இந்த 10% அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணாதுங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். என்னன்னே தெரியாமல் ரிஸ்க் எடுத்து நான் 360 ருபீஸில் வாங்குறதை விட நல்லா படிச்சுட்டு 380 ருபீஸ், 390 ருபீஸ்ன்னு ரன் அப் ஆனதுக்கப்புறம் இன்னுமே கான்ஃபிடென்ட்டாக கன்விக்ஷனோடு இருக்கும்போது வாங்குறத நான் வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் மேபி நான் தப்பாக இருக்கலாம், பட் இந்த ஹேபிட் வந்து என்ன எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லுமே சேஃப்கார்ட் பண்ணுங்கிறத நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ ITCயோட ஓவர்வியூ பார்க்கலாம். 4,60,000 crore market cap இருக்கிற கம்பெனி. ஃபியூ வீடியோஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி தான் 5 lakh crores மேலே இருந்தது. இப்போ 367 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் பிஎம்ஏ நல்லா கரெக்டாக இருக்குது. இவங்க EPS க்ரோத்தில் என்ன இம்பேக்ட் இருக்குங்கிறத நம்ம போக போக தான் பார்க்கணும். ITCயோட பி அண்ட் EPS chart பார்த்தாலுமே அவங்க ஹிஸ்டாரிக்கல் மீடியன் பியோட சீப்பராக ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. இப்போ அதை விடமே சீப்பராக ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அரௌண்ட் 20 பிலலாம் ITC கிடச்சதுன்னா லாங் டேர்மில் கண்டிப்பாக நம்மளுக்கு பெனிஃபிஷியலாக தான் இருக்கும். ITCயோட ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 day moving average, 200 day moving ஆவரேஜோட கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. So price momentum is very weak. ஆல்ரெடியுமே கொஞ்சம் வீக்காக தான் ப்ரைஸ் மொமெண்டம் இருந்தது. இப்போ இந்த ஃபால்க்கு அப்புறம் ITC எவ்வளோ சீக்கிரம் ரெக்கவர் ஆகுங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். இன்னைக்கு காலையில் நான் ஒரு போஸ்ட் மேக் பண்ணியிருந்தேன். ITC share price drop ஆனோடனே 10% ட்ராப் ஆனோடனே நான் வந்து ஒரு போஸ்ட் மேக் பண்ணியிருந்தேன். அதை முதல்ல நம்ம என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் பேனிக் மோடில் இருந்தீங்கன்னா முதல்ல டீப்பாக யோசிங்கன்னு நான் வந்து எழுதியிருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம கேட்க வேண்டியது, இது ஒரு long term impact on the பிஸ்னஸாக இல்லை ஷார்ட் டேர்ம் ஹெட்விண்டான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிஸ்னஸ்லேயே ஒரு ஸ்ட்ரக்சரல் ஷிஃப்ட்டை இதை உருவாக்குமாங்கிறது ரெண்டாவது கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சரல் ஷிஃப்ட் இருக்காது. ஏன்னா சிகரெட் 5 ருபீஸ்லேருந்து 10 ருபீஸ் வரும்போதும் அடிச்சிட்டு இருந்தாங்க. 10 ருபீஸ்லேருந்து 15 ருபீஸ் இருக்கும் போதும் வால்யூம்ஸ் பெருசாக ட்ராப் ஆகல. இப்போ 15லேருந்து 18 வந்திருக்கு. இப்போ 18லேருந்து 23, 24, 25, 26, மேபி ஃபியூச்சரில் இவங்க சொல்கிற அந்த 72 ரூபா கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே இந்த சிகரெட் கன்சம்ஷன் லார்ஜ் லெவலில் குறையுமான்னு கேட்டிங்கன்னா maybe 20-30 years down the line இந்த சிகரெட் கன்சம்ஷன் குறையலாம். பட் இந்த நியர் ஃபியூச்சர் எனக்கு அது குறையிற மாதிரி தெரியல. 20-30 இயர்ஸில் குறைஞ்சாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அதுக்குள்ளே ITC ஒரு பெரிய FMCG பிஸ்னஸாக வளர்ந்துருக்கும், ஒரு ஜெயண்ட்டாக இருக்கும். மூணாவது கேள்வி, is it more attractive than it was at 400 rupees a piece? இதில் நம்ம ரெண்டு விதமாக யோசிக்கணும். நீங்கள் ஷேர் ப்ரைஸை மட்டும் பார்த்தீங்கன்னா 10% சீப்பராக இருக்கே, நான் ஏன் வாங்கக்கூடாதுன்னு யோசிப்பீங்க. பட் இந்த இம்பேக்ட் ITC எடுத்ததுக்கப்புறம் அவங்க வேல்யூவேஷன் வேறு விதமாக ரீசெட் ஆகும். ஏன்னா அவங்க ஏர்னிங்ஸ் பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேல்யூவேஷனை மைண்டில் வச்சுக்கிட்டு இது இன்னுமே சீப்பாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ஒரு வாட்டி யோசிக்கணும். Not the present valuation, the future value of ITC, future cash flows எப்படி பாதிக்கப்படும், ஃபியூச்சர் ஏர்னிங்ஸ் எப்படி பாதிக்கப்படுங்கிறதெல்லாம் நம்ம டீப்பாகவே யோசிக்கணும். நான் பர்சனலாக ஒரு ஷேர் கூட விற்கவே இல்லை. ஃபுல் டேக்கு வாங்காமல் அரௌண்ட் 3:15, 3:20 PMல ஃபியூ ஷேர்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் இந்த சேஞ்சஸை ஃபுல்லாக ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் தான், அது மட்டும் இல்லாமல் clarity from the company, company இதை பற்றி என்ன நினைக்குது, மேனேஜ்மெண்ட் இதை பற்றி என்ன நினைக்குது, அண்ட் இந்த டேக்ஸோட இம்ப்ளிமெண்டேஷன் எப்படி இருக்குங்கிற சில கிளாரிட்டிலாம் வந்ததுக்கப்புறம் தான் இதில் மேலும் மேலும் பணத்தை கொட்டணுங்கிறத நான் பிலீவ் பண்ணுறேன். நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடுமோங்கிற ஃபோமோவில் ஓடி போய் மொத்த பணத்தையும் கொட்டக்கூடாது. At the same time panic செல்லும் பண்ணக்கூடாது. எனக்கு இதில் சில கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் ஷேர் ப்ரைஸ் கீழே விழுந்தாலும் பயப்படாமல் மேலும் மேலும் வாங்குங்கிறத சொல்லியிருந்தாங்க. மேபி இது ITC-யில் மட்டும்தான் பண்ணுவாங்களா, இல்லை எல்லா கம்பெனிஸுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணுற கம்பெனிஸில் இதை பண்ணுவாங்களாங்கிறது எனக்கு பர்சனலாக தெரில. நிறையா பேர் வந்து இது ஒரு நியூ இயர் கிஃப்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. சதீஷ்குமாருங்கிறவர் ITC 50 shares at 370, 100 shares at 365ன்னு வாங்கியிருக்காரு. 320க்கு போனால் நான் மேலுமே வாங்குவேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இவருக்கு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்குது. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, கீழே விழுந்தாலும் அவர் மேலும் வாங்குங்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். இந்த ஆட்டிடியூட் இருந்ததுன்னா நீங்கள் எந்த ஷேர் ப்ரைஸ்லையுமே அக்யூமுலேட் பண்ணலாம். EC ரவிங்கிறவரும் 10 ஷேர்ஸ் நீங்கள் வாங்கியிருக்கேன், I will buy again if it drops 10%. So இவருமே கீழே விழுந்தால் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கார். 55 டிவைனுங்கிற நத்திங் will happen to ITC, எல்லா எதையும் தாங்கும் இடி தாங்கின்னு வந்து எழுதியிருக்காரு. நான் எல்லா கமெண்ட்ஸும் படிக்க போதில் மோஸ்ட் ஆஃப் தம் ITC கீழே விழுந்தால் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, ITC 360 ருபீஸில் வாங்குறோமோ, 370 ருபீஸில் வாங்குறோமோ, இல்லை வாங்காமல் வேடிக்கை பார்க்குறோமோ, கீழே விழுந்தால் நம்ம வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தால் மட்டும்தான் இப்போ போய் நம்ம வாங்கணும். அண்ட் கீழே விழுந்தால் வாங்குறதுக்கு ஃபண்ட்ஸையும் நம்ம சைட் பை சைட் ரெடி பண்ணிகிட்டே வரணும். இப்போ 360 ருபீஸ்லேயே நம்ம பல்காக மொத்த பணத்தையும் போட்டுட்டு 320 ருபீஸ் வரும்போது ஃபர்தர் பேனிக் க்ரியேட் ஆகலாம், இல்லை வாங்குறதுக்கு பைசா இல்லாமல் இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம ப்ரிப்பேர்டாக இருந்தோம்னா இப்போ ITCயை தாராளமாக வாங்கலாம். நான் இன்றைக்கி ITC மட்டும் வாங்கல, Aptus, IEX and CMS Info Systems மூணுமே தான் வாங்கியிருந்தேன். மக்கள் எப்பவுமே பேனிக் ஆகும்போது 10% விழுந்த ஸ்டாக்கை 15% வரைக்கும் விழ வைப்பாங்க, 20% வரைக்கும் விழ வைப்பாங்க. நம்ம ஆல்ரெடி கீழே விழுந்திருக்கிற ஆப்டஸோ IEXஓ CMSஓ வாங்கணும்னா பெரிய ரிஸ்க் இல்லைங்கிறத நம்பி தான் நான் வந்து ITCயோட சேர்த்து இந்த கம்பெனிஸும் வாங்கியிருக்கேன். ITCயோட அன்சர்டனிட்டி கிளியர் ஆனதுக்கப்புறம் இப்போ நான் எப்படி அக்ரெசிவாக இந்த கம்பெனிஸ் வாங்குறேனோ ITCயும் கண்டிப்பாக வாங்க ஆரம்பிப்பேன். But we need more information. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.